பிரித்தானியாவில் முட்டை, வெண்ணெய் முதலான உணவுப் பொருட்கள் கடும் விலை உயர்வடைந்துள்ளன. உணவுப் பொருட்கள் பணவீக்கம் அல்லது உணவு பணவீக்கம் என்பது உணவுப் பொருட்கள் விலை அதிகரிப்பால் குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்கள் கடும் நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும் என குறிப்பிடப்படுகிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரை இந்த மாதம் முட்டை, வெண்ணெய் முதலான உணவுப் பொருட்கள் கடும் விலை உயர்வை சந்தித்ததால் உணவு பணவீக்கம் 4.2% அதிகரித்தது. இந்த உணவுப் பொருட்கள் விலை உயர்வு ஏற்கனவே விலைவாசி உயர்வால் அவதியுற்று வரும் மக்களுக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது என சில்லறை வர்த்தகம் தொடர்பிலான அமைப்பின் தலைவர் தெரிவித்தார். வெண்ணெய் மற்றும் முட்டை போன்ற உணவுப் பொருட்கள் தேவை அதிகரிப்பு, விநியோகம் குறைவு மற்றும் நேரடி தொழிலாளர் செலவுகள் அதிகரிப்பு ஆகியவற்றின் காரணமாக விலை உயர்ந்துள்ளன. அவற்றின் விலை உயர்வால் உணவு பணவீக்கம் அதிகரித்துவிட்டது. சான்சலர் ரேச்சல் ரீவ்ஸ் கடந்த பட்ஜெட்டில் பணி வழங்குவோரின் தேசிய காப்பீட்டு பங்களிப்புகள் மற்றும் குறைந்தபட்ச ஊதியத்தில் மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சில்லறை வர்த்தகத்துறை 7 பில்லியன் பவுண்டுகள் அளவுக்கு புதிய செலவுகளை எதிர்கொள்கிறது. இதனைத் தொடர்ந்து சில்லறை வர்த்தகத்துறை 7 பில்லியன் பவுண்டுகள் அளவுக்கு புதிய செலவுகளை எதிர்கொள்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வரவு செலவு திட்டத்தில் மேலும் வரிகளை அதிகரிப்பது பிரித்தானிய வாழ்க்கை தரத்தை அதிகரிக்கும் என அவரது திட்டங்களுக்கு முரணாக அமையலாம் என எச்சரித்துள்ளனர்.